எவ்வளவு பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஆனா நீங்க மூணு பேரும் எவ்வளவு கூலா பதில் சொல்றீங்க. அண்ணி, துர்கா எந்த டைம்ல மெடிக்கல் ஸ்டோர் போனா ஞாபகம் இருக்கா?
கரெக்டா தெரியல, பட் பதினோரு மணில இருந்து பன்னெண்டு மணிக்குள்ள இருக்கும் தம்பி.
அண்ணி, துர்கா இங்க இருந்து மெடிக்கல் ஷாப் போயிட்டு போனவ திரும்பி வரல. திரும்பி வரலன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? எனக்கு ஃபோன் பண்ணிருக்கணும்ல. இந்த வீட்ல இருந்து யாருமே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணலையே, ஏன் நீங்க யாரும் எனக்கு கம்யூனிகேட் பண்ணல?
இல்ல அசோக், நான் உனக்கு ஃபோன் ட்ரை பண்ணலாம் தான் நினைச்சேன். ஆனா துர்காவை காணுன்ற பதட்டத்துல எனக்கு மயக்கம் வந்துருச்சு.
ஏ சொல்லு, நிக்காத சொல்லு.
ஆ ம் ம் டாக்டரை வீட்டுக்கு வர சொல்லி எனக்கு ட்ரீட்மெண்ட்லாம் பார்த்தாங்க. அத்தைக்கே இந்த விஷயம்லாம் முழுசா இப்பதான் தெரியும். அரை மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இந்த விஷயம் ரொம்ப பெருசாச்சு அசோக். அதுக்குள்ள நீயே வந்துட்ட அசோக்.
அண்ணி ப்ளீஸ் கொஞ்சம் மறுபடியும் நல்லா யோசிச்சு பதில் சொல்லுங்க. கரெக்டா அவ எந்த டைமுக்கு போனான்னு கொஞ்சம் ரீகலெக்ட் பண்ணி சொல்லுங்களேன்.
ஆ துர்கா காலையில லெவன் டுவெண்ட்டிக்கு மெடிக்கல் ஷாப் போனா. ஏன்னா அந்த டைம்ல தான் எனக்கு கஸ்டமர் கேர்ல இருந்து கால் வந்துச்சு.
பதினோரு இருபதுக்கு போயிருக்கா. இப்ப மணி என்ன? ஏன் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணல? என்ன காரியம் பண்ணி வச்சிருக்கீங்க? ச்சே, உங்களால பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. உங்க ஒவ்வொருத்தங்க மேலேயும் எவ்வளவு மரியாதை வச்சிருக்கேன் தெரியுமா நான்? ஆனா இப்படி ஒரு கேவலமான வேலையை செய்வீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இல்ல அப்புறம் நான் தெரியாம தான் கேக்குறேன், உங்களுக்கு தலைவலி வந்ததெல்லாம் சரிதான். ஆனா நம்ம வீட்ல இருந்து கொஞ்சம் தூரத்துல தான் மெடிக்கல் ஷாப் இருக்கு, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்களே போய் வாங்கிருக்கலாமே. அதை விட்டுட்டு நீங்களே தலைவலின்னு கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ணி துர்காவை வெளியே வர வச்சு அவகிட்ட நீ போக வேணான்னு வற்புறுத்தி அதுக்கப்புறம் மனசு கேட்காம அவ மெடிக்கல் ஷாப்புக்கு போயிருக்கானா? இது எல்லாமே பிளான் பண்ணி நடந்த மாதிரி இருக்குல்ல?
துர்காவை வெளியில அனுப்பணுங்கிறதுக்காக இதெல்லாம் நீங்க சேர்ந்து பிளான் பண்ணிருக்கீங்க. எனக்கு நல்லா தெரியும். எனக்கு வர ஆத்திரத்துக்கு யாரும் என் கண்ணு முன்னாடியே நிக்காதீங்க.